Good morning all my friends. Muthu குடும்பம் மாயாவோட காலை வணக்கங்கள். மாயா மாயா இங்கே வா, குட் மார்னிங் சொல்லிட்டு போங்க. வாங்க வாங்க. Good morning, good morning. முத்துக்குறும்பு நேற்று பூரா வயிற்றால போயிட்டு கிடந்தான். லூஸ் மோஷன் போயிட்டு ஒழுங்காக சாப்பிடவே இல்லை. ரொட்டி சாப்பிடல நேற்று காலையில், சோறு ஒழுங்காக தின்னல. நேற்று அதனால் வெறும் பால் தயிர் தான் சாப்பாடு அவனுக்கு. அப்போ இன்றைக்கி கொஞ்சம் பரவாயில்ல. பாத்ரூம் இப்போ எப்படி போனால் தெரியல, அங்கே இருக்க போயிருப்பான் இப்போ மண் பக்கம். கூண்டுக்குள்ளே சாப்பாடு வச்சதெல்லாம் ஓரளவுக்கு தயிர் சாதம் தான் வச்சேன் நைட்டு. பால் சா பால் சாதம் நைட்டு, நேற்று மத்தியானம் தயிர் சாதம் ரெண்டையும் மிக்ஸ் பண்ணி தான் வச்சேன். சாப்பிட்டேன். கஷ்டமாக இருந்துச்சு. பையன் பாவம் வத்தி போனான் நேற்று ஒரு நாளில். ரொட்டி தின்னா ஓரளவுக்கு நல்லா அது வாழ பிள்ளை கூட சுறுசுறுப்பாக இருப்பான். தங்கம் தங்கம் அம்மாவோட தங்கம். எங்கே எங்கே மாயா பொண்ணை காணா? மாயா பொண்ணு சத்தத்தையே காணாமல் என்னாச்சு? ஏ மந்திரா, மாய மந்திரு, மாய மந்திரு, இங்கே வா, இங்கே வா, குட் மார்னிங் சொல்லிட்டு போ. மாயா ஏன் வர மாட்டுற? தட்டில் அங்கே சாப்பாடு இருக்கா, சாப்பிட்டுக்கிட்டு வரல இந்த பக்கம். மாயா வா, குட் மார்னிங். இந்த Maya, come on, sit down, sit down, sit down, sit down, sit down, sit down, sit, sit, நே sit, sit. Good girl தான் நீ. Sit. Good girl, very good girl, good, very good. Hello, ah good morning, good morning, hello, good morning. எல்லாத்துக்கும் மாயாவோட குட் மார்னிங். ஆ செல்ல பிள்ளை, நல்ல பிள்ளை மாயா. ஆ செல்லம். ஆ ஓடிடு ஓடி. ஆ தங்க பிள்ளைங்க ஓடிட்டாங்கய்யா. கொஞ்சம் சாப்பாடை வச்சு சாப்பாடு நைட்டு கொஞ்சம் தயிர் சாதம் பால் சாதம் ஒழுங்கா சாப்பிட மாட்டான்னு ரெண்டு எக்கு அப்படியே பொரிய வ வடைச்சட்டியில் சும்மா அப்படியே பொடி மாசாட்டம் வறுத்து அப்படியே சாப்பாட்டில் பெசரி விட்டேன் ரெண்டு பேர்த்துக்கும். அந்த சோறு தான் இன்ன வரைக்கும் இன்ட்ரெஸ்ட்டாக சாப்பிட்டுக்கிட்டு இருக்கானுங்க. இந்த ரஸ்க்கு இதெல்லாம் கொடுக்கறனாலலாம் ஒன்றும் கிடையாதுங்க, பாவம், அதனால ஒன்றும் கிடையாது. நம்ம அதெல்லாம் நல்லா சாப்பிடுவோம். ஏன் நாய் நான் இப்போ இப்போண்டு நாய் வளர்க்கல. நான் ஒரு இருபத் இருபது வருஷமும் நான் என்கிட்ட நாய் இருக்குது. பொம்பேரியன் நாய் வச்சுருந்தேன். நாட்டு நாய் வந்து ஜெட்லின்னு ஃபஸ்ட்டு ஒரு ஜெட்லி இருந்துச்சு, அப்புறம் ஒரு பொம்பேரியன் நாய், அப்புறம் ஒரு நாட்டு நாய், அப்புறம் ஒரு ஜெட்லி இருந்துச்சு. பதினாலு வருஷம் இருந்துச்சு. அதுக்கெல்லாம் அது இறந்து போச்சு, உடம்பு முடியாமல் இருந்து.
இவன் அதுக்கு பின்னாடி ரெண்டு மாயா ஜெட்லி. அதில் தான் மாயா மாயா வந்து குட் கேர்ளாக இருக்கா. அந்த ஜெட்லி தான் இறந்துட்டான். திருப்பி முத்துக்குறும்பேன். நிறைய டாக் வச்சு வளர்த்துருக்கேன். ரஸ்கெல்லாம் கொடுப்பேன், எதுவுமே வராதுங்க அதெல்லாம். இதுகளுக்குனாலும் கரெக்டாக எல்லா இன்ஜெக்ஷன் போட்டு அதுகளுக்கெல்லாம் பாவம் இன்ஜெக்ஷன் ஸ்டார்டிங்கில் இன்ஜெக்ஷன் ரெண்டு போட்டிருப்பேன். அப்புறம் இயரில் போடுறது டாக்டர் இங்கே வீட்டில் வந்தே போட்டு விட்ற மாதிரி வச்சுருந்தோம். ரெண்டு நாய் மூணு நாய் இருக்குங்க, கூட்டிகிட்டு போக முடியாது. வெட்டினரி டாக்டர் வருவாங்க, வந்து போட்டு விடுவாங்க. இப்போ அவ அவர் இல்லை, வேறு ஊர் மாறி போயிட்டாரா என்னன்னு தெரில, அவர் காணோம் ஒருத்தர். இப்போ இவங்களெல்லாம் நான் ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போய் ஒரு ஒரு ஆளாக கூட்டிகிட்டு போய் இன்ஜெக்ஷன் போட்டு மாயாவுக்குலாம் எல்லா ஊசியும் போட்டு இவனுக்கு இப்போ ஒம்பது மாதம் தான் ஆகுது. இவனுக்கு எல்லா இன்ஜெக்ஷன் போட்டாச்சுங்க. ரொட்டி சாப்பிட்டு முத்து குடும்பம் போய் தண்ணி குடிச்சிக்கிட்டு இருக்கான். வா முத் மாய பொண்ணு என்னமோ இன்றைக்கி ஸ்லோவாக நடந்துக்கிட்டு இருக்கா, என்னன்னு தெரில. காக்கா காக்கா தானே பார்த்தேன். இந்த காக்கா வந்து இவங்க சோறு ரொட்டியெல்லாம் தூக்கிடுமாமா. அவர் இந்த காக்கா பாவம் எப்படினாலும் இவங்ககிட்ட உரண்டை இழுத்து இப்படி சோறு சாப்பிட்ரும். இவங்க இப்போ மிச்சம் வைக்கிறதெல்லாம் அப்புறம் அவங்க தான் சாப்பிடுவானுங்க. காக்காங்கம்மா, ஏய் காக்காங்க, காக்கா இங்கே ரொட்டி எடுத்து விட்றேம்மா, வாயில் ரொட்டி ஒட்டி இருக்குல்ல. முத்துக்குறும்பு வா வா. பின்னாடியே பொடி மாயா. சோ சோற தின்றுருக்குது போதா, அதானே பற்றி நல்லா சிவாஜி கணேசன் மாதிரி நடந்துக்கிட்டு இருக்க. ஓடிட்டா. அந்த காக்காயத்தான் போய் விரட்டுவானுங்க ரெண்டு பேரும். சில பேர் சொல்லுவாங்க, அவங்களுக்கு என்ன வேறு வேலையா, காலையில் ஆனால் அப்படி உட்காந்து நாய்களை வச்சு வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்காங்க அப்படின்ட்டு. இது ஒரு வேலை வேலை இல்லையாங்க? நான் இதெல்லாம் ஒரு இதாகவே நினைக்கிறது இல்லை. வீட்டில் எல்லாம் வேலை பார்க்காம, வீட்டில் சாப்பிடாம, துணிமணி கட்டாமல், வீடு வாசல் சுத்தமில்லாமல் இருந்தால் பொழுதுக்கு இருபத்தி நாலு மணி நேரம் வேலை இருந்துக்கிட்டே இருக்கும். அதெல்லாம் சரி பண்ணிவிட்டு அதுக்கிடையில் இவங்களையும் சரி பண்ணிக்குவேன் நான். காலையில் ஆனால் எந்திரிச்சு எல்லாத்துக்கும் காஃபி வச்சு கொடுக்கணும், பாத்திரம் பண்டமெல்லாம் விளக்கணும், அடுப்படியெல்லாம் சுத்தமாக வச்சுட்டு இவங்களுக்கு டா வந்து ரஸ்க்கு கொடுத்துட்டு கா ஆ அம்மாடி இது ஏறி எடுத்துட்டாரா, இது ஏறி எடுக்கிறாருமா, இது ஏறி எடுக்கிறாருமா, குச்சியோடு எடுத்துகிட்டு போகிறாருமா. வெறும் பேப்பர்ரா தம்பி, போட்டு வாயா. அந்த பிச்சு வீடே குப்பையை போட்டு வரணும். ஆ மாயா பொண்ணு இப்போ தான் போய் தண்ணி குடிக்குது.
காலையிலனா அந்த வேலையெல்லாம் பார்த்துட்டு இன்னும் பசங்க ஊருக்கு போயிருக்கானுங்க, வந்தாங்கன்னா இன்னும் எக்ஸ்ட்ரா வேலையாகும். ஒரு ரெண்டு பேர்த்துக்கு டீ போடணும், அப்போ அஞ்சு பேர்த்துக்கு ஆறு பேர்த்துக்கு டீ போடணும். காலையில் டிஃபன் பண்ணணும். அவங்க பா எல்லா பாத்திரம் நிறைய இருக்கும், அது பூரா விளக்கணும். ஏதாச்சும் ஒரு நாள் ரெண்டு நாளைக்கு தான் இப்படி ஏதாச்சும் கொஞ்சம் ரிலாக்ஸாக இருப்பேன், கொஞ்சம் ரெஸ்ட்டாக இருப்பேன். இல்லாட்டி பொழுதுக்கு அடுப்பை வேர்த்து விறுவிறுத்து. அதனால தான் என்னோடய முகத்தை காட்டாமே நான் வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்க காரணம் என்னென்னா, வேர்த்து விறுவிறுத்து போய் நைட்டியோடு தெரிவிங்க. அதுக்கடையில் இவங்களையும் சரி பண்ணிக்கிறணும். மாய பொண்ணு வந்து ரொட்டி கேட்டு உட்காந்துருக்கா. ஆ ஆ வாங்கிட்டு போ, வாங்கிட்டு போயிட்டா வாங்கிட்டு போயிட்டா. இவங்க ஒரு நைட்டுக்கு பாருங்கள், ஒருத்தரை ஒருத்தர் இவங்க ஏதாச்சும் கூண்டில் கிண்ண, ஏய் பேப்பர் தின்றியா, பேப்பர் தின்றியாடா, இந்தா பேப்பர் தின்ற, பிளாஸ்டிக் தின்னுட்டு தான் அப்புறம் நேற்று உடம்பு முடியாமல் கிடந்தேன். இந்தா பிளாஸ்டிக் தின்னுட்டு தான் பேப்பர் தின்னுட்டு தான் உடம்பு முடியாமல் கிடந்தே இல்லை. நேற்று பொழுதுக்கு லூஸ் மோஷன் போச்சுல. பேப்பரை கொடுத்துரு அம்மாட்ட, அம்மாட்ட கொடுத்துரு. பிளாஸ்டிக் சாப்பிடக்கூடாது, காற்று இப்போ வந்துடும். பிளாஸ்டிக் பேப்பரை கண்டா பிடிச்சி பிரித்து எறிஞ்சு அது முத்துக்குருமே தான் சேட்டை. மாயா கூட தின்ன மாட்டான், எடுத்து எடுத்து தின்றான் பேப்பரை. ரொட்டி சாப்பிடு, ரொட்டி சாப்பிடு. சேட்டை சேட்டம்மா அந்த பையன் பையன் சேட்டை ரொம்ப பண்ணுதுமா, ரொம்ப சேட்டை பண்ணுதுமா. ரொட்டியை சாப்பிடு. காக்கா வந்து தூக்கிட்டு போட்டு. நேற்று பாருங்க, அந்த சாப்பிடாம ரொட்டி வச்சுருக்கான் பாரு. நேற்று வச்சுருந்தா கூண்டு மேலே தூக்கி வச்சுருக்கேன். சாப்பாடு இன்றைக்கி சோறெலாம் என்னமோ காலி பண்ணிட்டானுங்க. மாய பொண்ணு இந்த இது பூரா அவங்க போட்ட குப்பை, பிளாஸ்டிக் பேப்பர் இதெல்லாம் கூட்டணும், கூட்டி சுத்தம் பண்ணணும். பூரா கூட்டி சுத்தம் பண்ணணும். இந்த வாரம் காற்று அடித்து பூரா வேப்ப மரத்து குப்பையெல்லாம் கொண்டு போய் போட்டிருக்கு. இதெல்லாம் வீடியோ எடுத்து வேலை வேலை வேணுமில்ல அப்படின்டா. வேலையெல்லாம் நிறைய இருக்குது. என் வீட்டு வேலையோ ஏகப்பட்ட வேலை. அப்புறம் இவங்களையும் கவனிக்கணும்ல, பிள்ளையா இருக்காங்க நமக்கு. வா வாங்க, இந்த வேணாமாய்யா. பழைய ரொட்டியை பாருங்கள், நேற்று உடச்ச ரொட்டியாம்மா தின்னு பார்க்கலாம். முறுக்கு முறுக்குன்னு இல்லை, சவுக்கு சவுக்குன்னு நேற்று இருந்து வெளியிலே வச்சுருந்தோமா, அது சவுண்டு கேட்கல. அது சவுண்டு கேட்காதனால எடுத்து போய் டவுட்டில் எடுத்து போய் வாயில் மென்று பார்க்குறான். முறுக்கு முறுக்குன்றலான்ட்டு பார்க்குறான். நேற்று காலைல உடச்சி கிண்ணத்தில் அப்படியே தூக்கி வச்சுட்டேங்க, கூண்டு மேலே இருந்துச்சு.
உடனே பம்மிட்டாரியா, பம்மி பிடிக்க போகிறாரியா மாயாவை. இந்தா இங்கே ஒரு பம்மி. உடனே பம்மி அப்படி பிடிக்க போகிறது. வா, ஓடி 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 ஓடி, தங்க ஓடியாந்து, தங்க ஓடியாந்துரு, தங்க ஓடியாந்துரு, தங்க ஓடியாந்துரு, பொம்மை ஓடியாந்து, பொம்மையாக்கா ஓடியாந்துருங்க, பொம்மையாக்கா வந்துருங்க, பொம்மையா ரொட்டி சாப்பிடுங்கடி, நீ தங்க மயில், நீ ரொட்டி சாப்பிடுங்கடி மயில் குஞ்சு. வா வா, நீ வாங்கிக்க மாயா, இந்தா மாய பொண்ணு, மாய பொண்ணு, நீ ரொட்டி எடுத்துக்க வா. நீ பம்மி எப்படி பிடிக்க வரேன் பார்த்தியா மாய பொண்ணு. ம் ம் ஒன்று ரொட்டி சத்தம் கேட்குதையா? சத்தம் கேட்கலையா? ரொட்டி சத்தம் கேட்கலையா?
கொடு. வாட்டம் பிடிக்கிற.
வா ஓடியா ஓடியா. ரொட்டி சத்தம் கேட்க மாட்டுதா? நவுத்து போச்சா?
கொஞ்சம் அப்புறம் பேசிக்கலாமா?
அவங்க இப்போ தான் இந்த இது குடிச்சிருக்காங்க, அரைச்சி கொடுத்தாச்சு. டீ நேற்று சப்புன்னு ஒரு மாதிரி இருக்குது, கொஞ்சம் டீ தூள் எக்ஸ்ட்ரா போட்டு டீ தூள் போடுங்க. அவங்க டீ போடு கொடுப்பேன் நான். அவங்க எனக்கு காலையில் அவங்க என் ஹஸ்பண்டுக்கு வந்து தேங்காய் பால் அரைச்சி கொடுப்பேன். அதெல்லாம் அரைச்சி கொடுத்துட்டேன் அவங்களுக்கு. இவங்க வந்து அப்புறமே டீ குடிப்பாங்க பாத்ரூம்லாம் போயிட்டு வந்து. அப்போ டீ போட்டு வைக்க மாட்டேன், இப்போ போட்டு வச்சா ஆறி போயிரும்ல அப்படின்ட்டு அவங்க எந்திரிச்சோன்னே அவங்க பால்லாம் காய்ச்சி வச்சுருவேன். எந்திரிச்சோன்னே டீ தூள் காஃபி தூள் போட்டு ஆற்றிக்குவாங்க. இப்போ போடும்போது நான் குடிக்காமல் இருப்பேன்ல, அவங்க ஒன்றும் சேர்த்து போடுறேன்ட்டு போடுவாங்க. நேற்று கொஞ்சம் டீ தூள் கம்மியாக என்னன்னு தெரியல, சலசலன்னு இருந்துச்சு. அதனால் சொன்னேன் நான், சலசலப்பாக இருக்குது டீ, கொஞ்சம் டீ தூள் போடுங்க எக்ஸ்ட்ரா, அப்போ தான் நல்லாயிருக்கும் அப்படின்னு. உடனே இன்னைக்கு நான் நான் சலசலப்பாக இருக்குன்னு தெரியல, அப்போ நீயே டீ தூள் போட்டுட்டு போ, டீ டீ போட அப்படின்னு நான் சொல்கிறாங்க. கோவம் வந்துடுச்சு எனக்கு, நீங்களே டீ போட்டு குடிங்க, நான் வேணா எனக்கு போட்டு குடிச்சிக்கிறேன் அப்படின்ட்டு. முத்துக்குறும்பு உன்னை பிடிக்க போகிறேன் மாயா, அங்கே வரு. ஐயோ ரெண்டும் பிடிச்சிக்கிறது கொஞ்சிக்கிறது. வாங்கடி வாங்க, கமான் கமான் முத்து முத்துக்குறும்பு, மாய பொண்ணு, முத்தழகு, மாயா மம்மி மாயா அங்கே இருக்காங்க, லட்டு மாயா அங்கே இருக்காங்க, கொஞ்சி மாயா அங்கே இருக்காங்க. இவன் போடி, ஆ போடி, எப்படி உங்களுக்கு நம்பார். அப்புறமேட்டு ஒவ்வொன்று வா வா வாடி மாயி பொண்ணு, தங்கமாயி எங்க தங்கமாயி வாங்க. மாய பொண்ணு மந்திரக்காரி வந்துடுங்க, லட்டுக்காரி வந்துடுங்க. வா. இவன் வாழைத்தண்டு வஞ்சி கொடியாரு, இவன் வாழைத்தண்டு வஞ்சி கொடி கன்னத்தில் ரொட்டியை மாட்டிட்டு திர்றான். இவன் அம்மா அணிலுங்கம்மா, அணிலுங்கம்மா, ஏ ராஜா அணிலுங்க சாமி, அம்மோ அணிலுங்க லட்டு. சரி சரி வேணாம், விடு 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 விடுடா விடு. சண்டை கட்டக்கூடாது தங்கங்களா, சண்டை கட்டக்கூடாது. மாயி டீ சுடுவோம், நீ ரொட்டி எடுத்துக்கோ, ரொட்டி எடுத்துக்கோ. சேட்டமாக அந்த முத்துக்குறும்பு சேட்டை பண்ணுறாம்மா. முத்துக்குறும்புக்கு சேட்டை இருக்குமா, முத்துப்பயலுக்கு சேட்டை அது ஓவர். இந்த டீயெல்லாம் எடுக்கக்கூடாது, டீ வந்து சுடும், நீ சாப்பிடக்கூடாது, டீ சாப்பிடக்கூடாது. டீ சாப்பிட்டா சொறி பிடிச்சிக்கிறோம், டீயெல்லாம் சாப்பிடக்கூடாது. வா அம்மா தான் உனக்கு பால் சோறாதான் நேற்று பொழுதுக்கு போட்டு தயிர் பாலாதான். வா. கறி சிக்கன் நேற்று வாங்கி போடலை, அவன் ஒரு மாதிரி லூஸ் மோஷன் போச்சு, வயிற்றுக்கு சேரலை. அதனால் க ஹீட்டு சிக்கன் ரெகுலராக சிக்கன் சாப்பிட்றானுங்கல்ல, அதனால் ஒரு நாளைக்கு மாற்றி சாப்பாடு போடலான்னு நேற்று தயிர் போட்டேன், தொடவே இல்லை. அப்புறமேட்டுக்கு கொஞ்சம் பால் ஊற்றி விட்டு அப்புறம் கொஞ்சம் சாப்பிட்டுச்சு. மதியம் நைட்டுக்கு சாயந்தரம் வந்து திருப்பி பால், வெறும் பால் சோறு போட்டு வச்சுருந்தேன். பால் சு சோறு சும்மாவே ரொம்ப பிடிக்கும். ஏ காக்கா வா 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 காக்கா வா, இன்னைக்கு வரட்டு முத்துக்குருவின் சோறை தின்னுங்க, மாயாவோட சோறு தின்னுங்க. ஏ காக்காடி மாயா பாத்திட்டாளுங்க பாத்திட்டாளுங்க காக்காய. ம் குதிரை குட்டி ஒடியாந்துருச்சு என் குதிரை குட்டி. காக்காங்கடி அம்மளு அம்மளு குட்டி முட்டு முட்டு குறும்பு எங்கே இருக்காரு? பின்னாடி போயிட்டார் ஐயாவு. அந்த ஓட்டையில் போய் பார்க்க போவார். செடிகளை பிக்க கொடிகளை பிக்க. வா, ஒரு செடி வச்சு வளர்க்க முடியாது, எல்லாத்தையும் பிச்சு எரிஞ்சிடுறது. இந்த செடி எங்கடா பிச்சுட்டு வந்தீங்க? அந்த பூச்செடியே இந்த பூச்செடியேன்னு தெரியலையே. மாயி, இந்த கெட்ட வேலையெல்லாம் நீ தானே. உன் சோத்துக்கு காவலுக்கு அந்த அஞ்சாறு சோறு வச்சிருக்கா தின்றன்னா அப்புறம் எதுக்கு காக்கா வருது? கொஞ்சோண்டு தானே சோறு இருக்குது, ஒன்று நீ சாப்பிடு, இல்லாட்டி விட்டுட்டு வா, காக்கா சாப்பிடட்டும். பட்டு மாயி இந்தா, குட்டமாயி இந்தா, டீ சாப்பிட வாங்க எல்லாரும். முத்துக்குறும்பே குறும்பா.
இந்த உனக்கு ரொட்டி. இந்த முத்து வந்துட்டாரு, முத்து வந்துட்டாரு. முத்து என்ன சாப்பிட்டீங்க? வா வாங்க. இந்த வா, ரொட்டி சாப்பிடு, ரொட்டி சாப்பிடு, ரொட்டி சாப்பிடு காக்கா. இந்தா இந்தா வா வா மம்மி வா, இங்கே வா மம்மி. விட்டுடா விட்டுடா, ஒரு ரொட்டி எடுத்துகிட்டு போட்டுட்டா பாவம்டா. வாடா வா, இந்த அம்மாட்ட வா, அம்மாட்ட வா, ரொட்டி இருக்கு நீ எடுத்துக்க. பார்த்துட்டான்டா பார்த்துட்டான்டா, ரொட்டியை எடுத்துகிட்டு வந்துருச்சு, ரொட்டி எடுத்துகிட்டு வந்துருச்சு. தின்றமா தின்னல இங்கே கொண்டு வந்து வச்சுட்டான் பாருங்க. காக்காய்க்கு வைக்கக்கூடாதாம்மா. எடுத்துகிட்டு போய் எடுத்துகிட்டு போயிரு காக்கா. காக்கா ஒரு ரொட்டி எடுத்துகிட்டு போயிடுச்சு. ஒரு பீஸ் காக்கா எடுத்துகிட்டு போயிட்டா. முத்துக்குருவி ஒன்று கொண்டு வந்து இங்கே மாயாக்கு வச்சு மாயா தின்னுக்கிட்டு இருக்கா பாருங்க. ஐ ஐ ஐ ஏமாந்து போயிட்டேன். அவன் பாரு காக்கா தின்னக்கூடாதாமா, எடுத்துகிட்டு வந்து இங்கே வச்சு மாயாவுக்கு கொடுத்துட்டான். விவரத்தை பாரு, விவரம். முத்துக்கும் எவ்வளோ விவரம் வந்துடுச்சு. அச்சோ குட்டியம்மாக்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ் பாய். எல்லாத்தையும் அடைக்கலாம். என்ன சேட்டை பண்ணிக்கிட்டே தான் திருறானுங்க. அவ்வளோதான், மணி ஏழு மணிக்கு மேலே ஆனால் கொஞ்சம் நான் இன்னும் விடுவேன். கொஞ்சம் லேட்டாக எந்திரிப்பேன். இன்றைக்கி கொஞ்சம் சீக்கிரமாகவே எந்திரிச்சிட்டேன். லேட்டாக எந்திரிச்சா எட்டு மணி கூட ஆயிரும். அவன் கொஞ்சம் நல்லா ஓடி விளாண்டுட்டு பாத்ரூம்லாம் போயிட்டு போய் படுத்தா தான் ஃப்ரீயாக பகல் பூரா எந்த தொல்லையும் இல்லாமல் தூங்குவானுங்க. சீக்கிரமாக அடைச்சிட்டோம்னா பாத்ரூம் வந்துச்சுன்னா பொழுது கத்துங்க. ஆமாம். இந்தடி இந்தடி வா மாயி. தண்ணி தவிக்குது பிள்ளைங்க. போய் மண்ணை போய் கல்லை போய் மண்ணை போய் தின்னான்னா நம்ம பின்னாடி போயிட்டு வந்தோம் வாயை சொட்டடி சொட்டாயிரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், முத்துக்குருமன் மாயாவோட நன்றி வணக்கங்கள். பாய்.